நடைமுறைக்கு வரும் புதிய சட்டங்கள். எங்கு வேண்டுமானாலும் FIR போடலாம். அதிரடி மாற்றங்கள் என்ன? ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இயற்றப்பட்ட IPC எனப்படும் இந்திய தண்டனை சட்டம், CRPC எனப்படும் குற்றவியல் நடைமுறை சட்டம், IEC எனப்படும் இந்திய சாட்சிய சட்டங்களையே இத்தனை ஆண்டுகளாக நாம் பின்பற்றி வந்தோம். இவற்றில் தற்போதைய காலத்திற்கு ஏற்ப புதிய மாற்றங்களை செய்ய வேண்டும் என பல ஆண்டுகள் கோரிக்கைகள் இருந்து வந்தன. பிரதமர் மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு 2014ல் பொறுப்பேற்ற பின் குற்றவியல் சட்டங்களை மாற்ற முடிவு செய்யப்பட்டது. பல்வேறு துறை நிபுணர்களுடன் கலந்து ஆலோசித்த பின் ஆங்கிலேய காலத்து சட்டங்களுக்கு மாற்றாக 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் இயற்றப்பட்டன. பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதினியம் என பெயரிடப்பட்டுள்ள இந்த 3 குற்றவியல் சட்டங்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு ஜனாதிபதி ஒப்புதலும் பெற்றன. இந்த 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் அமலுக்கு வந்தபின் இவற்றில் உள்ள முக்கிய அம்சங்கள் குறித்து பார்க்கலாம். கிரிமினல் வழக்குகளில் விசாரணை முடிந்து 45 நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்க வேண்டும். மேலும் விசாரணை துவங்கி 60 நாட்களுக்குள் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட வேண்டும். பாலியல் வழக்குகளில் பாதிக்கப்பட்ட பெண்களின் வாக்குமூலத்தை அவரது பாதுகாவலர் அல்லது உறவினர் முன்னிலையில் பெண் போலீஸ் அதிகாரி பதிவு செய்ய வேண்டும். மேலும் மருத்துவ அறிக்கைகள் 7 நாட்களுக்குள் வர வேண்டும். இந்திய தண்டனை சட்டத்தில் முன்பிருந்த 511 பிரிவுகள் 358ஆக குறைக்கப்பட்டுள்ளன. திருமணம் செய்து கொள்வதாக பொய் வாக்குறுதி அளிப்பது, சிறுமியரை கூட்டு பலாத்காரம் செய்வது, கும்பலாக தாக்குவது, நகைப்பறிப்பு போன்ற குற்றங்களை கையாள இந்திய தண்டனை சட்டத்தில் விதிகள் இல்லை. பாரதிய நியாய சன்ஹிதாவில் இதற்கான விதிகள் இடம்பெற்றுள்ளன. ஒரு குற்ற சம்பவம் குறித்து புகார் அளிக்க காவல் நிலையத்திற்கு நேரடியாக இனி செல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. மின்னணு தகவல் தொடர்பு வசதி வாயிலாக புகாரை அளிக்கலாம். புகாரை எளிதாக விரைவாக அளிக்கவும் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுப்பதையும் இது எளிதாக்குகிறது. குழந்தைகளை வாங்குவதும் விற்பனை செய்வதும் கடும் அபராதம் மற்றும் தண்டனைக்கு உள்ளாக்கப்படும். சிறார் மீதான கூட்டு பாலியல் பலாத்காரத்துக்கு ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை வரை விதிக்கப்படக்கூடும். கும்பலாக சேர்ந்து கொலை செய்தல், வன்கொடுமை செய்தல் உள்ளிட்டவற்றில் ஈடுபடுவோருக்கு 7 ஆண்டுகள் தண்டனை வழங்கப்பட்டு வந்தது. மேற்சொன்ன குற்றங்களுக்கு மரண தண்டனை வழங்கும் வகையில் சட்ட திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. சிறிய அளவிலான திருட்டு, குடிபோதையில் வாகனம் ஓட்டுதல் உள்ளிட்ட குற்றங்களுக்கு புதிய சட்டத்தின்படி சமூக சேவை செய்யும் வகையில் உத்தரவிடப்படும். 0 FIR முறையும் இதன் மூலம் அறிமுகமானது. அதிகார வரம்பை பொருட்படுத்தாமல் எந்த ஒரு காவல் நிலையத்திலும் தனிநபர்கள் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய புதிய சட்டம் அனுமதிக்கிறது. வழக்கு நடைமுறைகளை விரைவுபடுத்தவும் காகித பயன்பாட்டை குறைத்து வழக்கில் தொடர்புடைய அனைவருக்கும் தகவல் பரிமாற்றத்தை திறம்பட செய்வதற்காக சம்மன்களை இனி மின்னணு தகவல் தொடர்பு முறை வாயிலாக அளிக்க புதிய சட்டம் இடமளிக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் முடிந்தவரை பெண் மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்படும். இல்லாத பட்சத்தில் ஆண் மேஜிஸ்ட்ரேட் முன் வாக்குமூலம் அளிக்கலாம். ஆனால் அங்கு ஒரு பெண் இருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது என்றும் இந்த புதிய சட்டங்கள் கூறுகின்றன. இத்தனை மாற்றங்கள் எடுத்து வந்தும் புதிய குற்றவியல் சட்டங்கள் இந்தியர்களால் இந்தியர்களுக்காக இந்திய பார்லிமெண்டில் உருவாக்கப்பட்டவை. ஆங்கிலேயர்கள் இயற்றிய சட்டத்தில் தண்டனைக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய சட்டங்கள் நீதிக்கு முன்னுரிமை அளிக்கும் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தும், சமஸ்கிருதத்தில் ஏன் பெயர், ஆங்கிலத்தில் வைத்தால் என்ன என்று சிலர் கிளம்பியிருப்பது விமர்சனத்திற்கு ஆளாகியுள்ளது.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.